மயிலுக்கு சாப்பாடு போடுவாரு, பக்கத்துல ஒரு புறா வரும், அதுக்கு சாப்பாடு போடுவாங்க. ஐயோ, முதல்ல ரோட்ல போடுற மக்களுக்கு சோறு போடுங்கய்யா. கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள், அவங்களுக்கு சோறு போடுங்க. சோறு போடுறதுக்கு ஒரு வழி கொடுங்க. ஒரு பெண் எதிராக இவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, அதுக்காக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? எங்க ஸ்மிருதி இரானி எங்க? நிர்மலா சீதாராமன் எங்க? ஏன்னா காங்கிரஸ்க்கு இருக்கிற தைரியம் இந்த நாட்டுல வேற எவனுக்கும் கிடையாது. யோகி ஆதித்யநாத் அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர். நீங்க அறிவது இல்லாதவரா இல்ல உலகத்துல அத்தனை பேர் படிக்காத முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு கேக்குறேன். யோகி ஆதித்யநாத் அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்து இதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை நடத்தணும். ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்? கேவலமா இருக்கு, வெக்கமால உங்களுக்கு. ஆள் இல்லாத கடையில டீ ஆத்திட்டு அந்த டேர்னல்ல வந்து கையை ஆட்டிட்டு போயிட்டே இருக்காரு. யார் இருந்தா அந்த டர்னலுக்குள்ள? தைரியம் இருந்தா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மாதிரி நடு ரோட்ல இறங்கி காப்பாத்துங்க மக்களை. கட்சி நிர்வாகிகள் மேல கை வச்சோன்னு பேரிகேட் தாண்டி இறங்கி காப்பாத்துனாங்களா இல்லையா? தலைவர் ராகுல் காந்தி மேல கை வைக்கிறாங்க, தள்ளுறாங்க. தள்ளி விட்டா எத்தனை தடவை தள்ளி விட்டாலும் ஏந்திரிச்சு அவங்களால ஜெயிக்க முடியும். அதுதான் காங்கிரஸ். எல்லாத்துக்கும் பதில் நீங்க கொடுக்கணும், கொடுக்கிற காலம் வரும். எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி சேர்ந்து ஆட்சி புடிக்கல தமிழ்நாட்டுல பாருங்க. நீங்க பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க, பாஜக உங்களுடைய கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிச்சிடுங்க, உங்களுக்கு பதில் கூடிய சீக்கிரத்தை தெரியும். என்ன பேச போறேன் முதல்ல எல்லாரும் காத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா பல வதந்திகள்.